அன்று முதல் இன்று வரை அப்படிங்கிற மாதிரி திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும், செவ்வாய்க்கிழமை இல்லைங்க. இது காரில் ஏறினதுக்கப்புறம் ஃபார்ம்லேருந்து இது சாப்பிடும்போது எடுத்த வீடியோ. அப்போவே ரொம்ப சோர்ந்து போச்சு நம்மளுக்கு, அது தெரியல. அது தெரியாமையே எடுத்து பின்னாடி டிக்கியில் வச்சுட்டோம். சாப்பிட்டுட்டு உள்ளே உட்காந்துருக்க முடியல நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து டிக்கியில் வச்சிட்டோம். போயிட்டு வந்து பார்க்குறோம் மறுபடியும் ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலிங்கில் எனக்கு மனசே இல்லை. அது ரொம்ப சோர்ந்து ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருந்தது. மனுஷன் நம்மளுக்கே அவ்வளோ டயர்டாக இருக்கும்போது இது குழந்தைங்க அப்படின்னு புரியறக்கே எனக்கு 11 மணி ஆயிடுச்சு அடுத்த நாள் காலையில். சரி பரவாயில்ல, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. அந்த செழிப்பு வர்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னுமே இன்று வரைக்குமே அந்த பிரிஸ்க் அண்டு நீட்னஸ் அழகு எதுவுமே வரலன்னு நினைக்கிறேன். நிஜமாக அந்த வீடியோவில் அவங்க வீடியோவிலலாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக நீட்டாக பவுட்ரு அடித்து போட்டு வச்ச மாதிரியே இருக்கும் எல்லா கோழி குஞ்சும். எனக்கு அவங்க வீடியோலாம் ஃபஸ்ட்டே பார்த்துருந்துருக்குறேன் நான். ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போவும் பிடிக்கலன்னுலாம் சொல்ல மாட்டேன், செமையாக இருக்கும் குவாலிட்டியெல்லாம். ஆனால் வந்து இப்போ அந்த மாதிரி இல்லை, எனக்கு அந்த ஃபீல் வருது. எனக்கு உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு இந்த எல்லாத்துலேயுமே? அந்த பொட்டிக்குள்ள இருக்கிறது சேர்த்து.
வெள்ளை கலர்.
எனக்கும் லவ் வெள்ளை கலர் தான். சூப்பர் பப்பு.
ஒரு எத்தனை காலம்?
என்னாச்சு? எனக்கு புதன்கிழமை காலையில் பார்க்கும்போது இருதயமே நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே புண்ணு புண்ணாக கொத்தி கொத்தி பண்ணிக்கிச்சு. அண்ணா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான், கொத்திக்குது புண்ணாய் போகுது, கொத்திக்குது புண்ணாய் போகுதுன்னு. நான் மூட்டு கிண்ணி கோழியவே என்னமோ வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு. அப்புறம் இதெல்லாம் ஏமாத்துறோம். அப்புறம் அதனால் நீக்கி விடலைங்க, மஞ்சப்பொடியை மட்டும் போட்டு விட்ருக்கேன். இது வந்து பிரவீன் மாப்பிள்ளை உங்கள்கிட்ட நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மாப்பிள்ளை ஃபோனே பண்ணலடா அப்படின்னு சொல்லிட்டு 10 நாள் கழித்து கோழி குஞ்சு வாங்க போகிற அன்னைக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். அப்புறம் நேற்றோ முந்தா நேற்றோ பேசும்போது கோழி குஞ்சு வந்து தாய் கூடு இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தான். இன்குபேட்டரில் இருந்ததை தூக்கி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தாய் கூடு விட்டாச்சு. இன்னொரு இந்த இவங்க அம்மாட்டத்தை விட்டாச்சு.
இன்றைய சாயந்தர வேலை எல்லாமே ஜாலியாக ஜும்கானான்னு தான் இருக்கிறாங்க. இங்கே மட்டும் ஒருத்தர் இப்படி இருக்கார். இது எப்படி இருக்காருன்னா இது காமிக்க முடியாதே. இந்த இதே மாதிரி ரெக்க ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கப்புறமா சோழி சுத்தமாயிருது. இது இன்னைக்கு மறுபடி ஒரு கோழி குஞ்சு செத்து போச்சு. ஆனால் மொத்தம் இன்னைக்கு இறப்பு வந்து ஒரு பெரிய கோழி, குட்டி கோழி 2 குஞ்சு, அதாவது 2 குஞ்சு செத்து போச்சு. இது இப்படி ரெக்கை தூக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்னு தெரியல. இதுக்கு ஏதாவது மருந்து கொடுத்தா சரியாகுமான்னு சொல்லுங்கள். மற்றதெல்லாம் பிரித்து விட்டது இப்படி இருக்குது. ஆனால் அவங்க அம்மா கம்முனே இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தண்ணி வச்சோம்னா கமுத்து கமுத்தே விட்டுருது. பெருசில் தண்ணி வச்சோம்னா அது போய் உள்ளே இறங்கி நனைஞ்சு போயிடுது. இந்தா இந்தா, ஏய் கருவாச்சி, குண்டு கருவாச்சி பண்ணுறதே சரியில்லை. பரவாயில்ல, இவன் நல்ல அறிவான தங்க புள்ள. பார்ப்போம். ஏய் அம்மாடி அப்பா, நல்லா கமுத்தாச்சு. அவ நடை ஒரு அழகு. ஏண்டி ஏண்டி அங்கிருந்த தண்ணி இங்கேயே வந்துருச்சு. அநியாயம் பண்றா இவ. நான் கூட எல்லாம் போய் சேர்ந்துருமோ என்னமோ நினச்சேன். திங்கள் இன்று வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை ஓகேவாக இருந்துச்சு. புதன்கிழமை பயங்கரமாக இருந்துச்சு. நேற்று கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி ரொம்பவே எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. என்ன அந்த ரெக்கையெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு இந்த ஃபீல் இல்லை, ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறங்காட்டிக்கு பார்ப்போம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை வாங்கிட்டு வந்ததுங்க. புதன்கிழமை அடித்து கொத்திக்கிட்டு புண்ணு பண்ணிகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாமே நல்லா இருக்குது. இன்றைய இறப்பு கிடந்ததே இப்படி தான் இருந்தது. அந்த ட்ரிங்கர், இந்த ட்ரிங்கரில் தான் இருந்துச்சு. அநியாயமாக செத்து போச்சு. இந்த மாதிரி சைஸில் இருந்தது தான் ஒரு கோழி குஞ்சு செத்து போச்சுங்க. சளி பிடிச்சிருந்துச்சு, மாத்திரை போட்டு விட்டேன். அப்படி இருந்தும் செத்து போச்சு. திருப்பின மோர் மேடம் குடிச்சிட்ருக்காங்க. Thank you, thanks for வாட்சிங்.